மயிலாடுதுறையில் தி.மு.க. சார்பில் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி. மத நல்லிணக்கத்தின் அடையாளமாக திகழ்ந்த அண்ணல் காந்தியடிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட நாளை மக்கள் மத நல்லிணக்க நாளாக கடைபிடித்து வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறையில் தி.மு.க. சார்பில் பழைய பேருந்து நிலையம் அருகே நடந்த மத நல்லிணக்க தின விழாவில் ஈடுபட்ட கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் மத நல்லிணக்க உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு, மத வெறியை மாய்ப்போம், மனிதநேயம் காப்போம் என்று முழக்கங்களை எழுப்பினார்கள்.
நடைமுறை வழியாக கொண்டும் வாழ்வேன். அனைத்து உயிரும் ஒன்றென நினைத்து அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லும் நலமும் என்பதை மனதில் வைத்து என்னாலும் உழைப்பை விலக்கி அனைத்து மக்களையும் ஒன்றென நினைத்து அரவணைத்து செல்வேன்.
எண்ணங்களை விலக்கி அனைத்து மக்களையும் ஒன்றென நினைத்து
வேற்றுமையை விதைக்கும் அனைத்து நச்சுக் கருத்துக்களையும் அணுவளவும் ஏற்க மாட்டேன். அனைத்துயிரும் ஒன்றென காப்போம், காப்போம், மனிதநேயம் காப்போம், விளக்குவோம், விளக்குவோம், காப்போம், காப்போம், ஒற்றுமையில் வேற்றுமை காப்போம், காப்போம், காப்போம்.
காப்போம், காப்போம். ஒற்றுமையில் வேற்றுமையை காப்போம்.
பிளவுகளை விளக்குவோம். வேரறுப்போம், வேரறுப்போம், மதவெறி சக்திகளை வேரறுப்போம்.
வேரறுப்போம், வேரறுப்போம்.